Accsys India Yakai Just Leap sanitary napkin கிட்ட நீங்கள் ஏன் பர்ச்சேஸ் பண்ணணும்? Hygiene and safe packaging. Sanitary napkin எடுத்துக்கிட்டாலே ஹைஜீன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க்கெட்டில் இருக்க பெரும்பாலான நாப்கின் பிளாஸ்டிக் கவரில் தான் வரும். ஜஸ்லீப் பேட்ஸ் பிளாஸ்டிக் கவர்னால இல்லாமல் ஃபுட் கிரேட் கவர்னால வருது. இதனால எந்த விதமான பாக்டீரியா ஜெர்ம்ஸ் உள்ளே போகாமல் பேட்ஸ் சேஃபாகவும் இன்ஃபெக்ஷன் ஃப்ரீயாகவும் இருக்கும். ரொம்ப மாதங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கலாம். Five advance technologies. Anion plus technology, இது பாக்டீரியாவை கொன்று இன்ஃபெக்ஷன் வராமல் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். ஃபார் இன்ஃப்ராரெட் தெரப்பி, இது ஹார்மோனல் இம்பேலன்சஸை சரி செய்கிறதுனால பீரியட்ஸ் முழுக்க ஸ்ட்ரெஸ் இல்லாமையும் நம்ம மைண்டை காமாகவும் வச்சுருக்கோம். நானோ டெக்னாலஜி, இது ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம்ஸை கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணும். மேக்னெட்டிக் தெரப்பி, இது பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுனால நம்மளை டயர்டு இல்லாமல் நாள் முழுக்க நம்மளை எனர்ஜியாகவும் வச்சுக்கும். பயோடிகிரேடபிள் மெட்டீரியல், ஜஸ்லீப் பேட்ஸ் நூறு சதவீதம் மக்கும் தன்மையை கொண்டது. அதனால நாலே மாசத்துல மண்ணோட மண்ணா ஆயிடும். ஜஸ்லீப் பேட்ஸ் ஒரு அல்ட்ரா தின் டிசைன். அது மட்டும் இல்லாமல் பத்து லேயர்ஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கு. தின் பேட்ஸ்னாலே லீக்கேஜ் ஆகுமோன்ற கவலை இருக்கும். பட் ஜஸ்லீப்ல ultra thin design plus ten layer protection இருக்கிறதுனால அந்த கவலை வேண்டாம். இது லைட் வெயிட் அண்ட் ஃப்ளெக்சிபிளாக இருந்தாலும் ஹெவி ஃப்ளோ லீக் ப்ரொடெக்ஷன் நிச்சயமாக இருக்கும். வலிமையும் சௌகரியமும் எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் ஜஸ்லீப் பேட்ஸோட உரியும் தன்மையை பார்க்கலாம். நூற்றி இருபத்தஞ்சு எம்எல் நீல நிற சாய தண்ணியை வேற பிராண்ட் பேட்ல ஊற்றலாம். நல்லா பாருங்க, வேற பிராண்ட் பேட்ஸ்னால இவ்வளோ தண்ணியை உறிஞ்சிக்க முடியல. ஒரு நல்ல ப்ரொடெக்ஷன் இல்லாமல் எல்லாமே வெளியே கசியுது. இந்த மாதிரி கசிவு பீரியட்ஸ் அப்போ நமக்கு ஆச்சுன்னா எவ்வளோ சங்கடமாகவும் கஷ்டமாகவும் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதனால தான் கரெக்டான பேடை சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இப்போ யாக்கை ஜஸ்லீப்போட உரியும் தன்மை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நூற்றி இருபத்தஞ்சு எம்எல் கூடவே இன்னொரு முப்பது எம்எல் சேர்த்து நூற்றி ஐம்பத்தஞ்சு எம்எல்ல இப்போ ஜஸ்லீப் சானிட்டரி நாப்கின்ல ஊற்றலாம். நல்லா பாருங்க, ஜஸ்லீப் பேடோட உரியும் தன்மை எப்படி இருக்குன்னு. எந்த விதமான கசிவுமே இல்லை. இப்போ டிஷ்யூ வச்சு பார்க்கலாம். மற்ற brand pad leakage and stain இருக்குது. ஆனால் யாக்கே Just Leap clean and dry white டிஷ்யூவாக இருக்குது. இன்னும் ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணலாம். லெஃப்டில் மார்க்கெட்டில் இருக்க ரெகுலர் பேட் இருக்குது, ரைட்டில் யாக்கை ஜஸ்லீப் பேட் இருக்குது. ஆர்டினரி பேடை நல்லா உத்து பாருங்க, நீராவியே வராத அளவுக்கு பிளாக் பண்ணியிருக்கு, காற்று வசதியே இல்லை. அதுவே யாக்கே ஜஸ்லீப் பேட் மூலியமா நீராவி அந்த கிளாஸ்ல உருவாகியிருக்கு, நல்ல காற்றோட்ட வசதி இருக்கிறதுனால.
இப்போது கையை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல மற்ற பிராண்ட் பேடில் வச்ச கிளாஸை எடுத்து தொட்டு பார்க்கலாம். எந்த காத்தோற்றமும் இல்லாததுனால ஈரமே இல்லை. அதுவே யாக்கை ஜஸ்லீப் பேட் வச்ச அந்த கிளாஸில் நீராவி உருவாகி ஈரம் இருக்குது. நல்ல காத்தோற்றம் இருந்ததுனாலேயே இது சாத்தியம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், வேற பிராண்ட் பேடை விட யாக்கே ஜஸ்லீப் பேடில் எந்த அளவுக்கு காத்தோற்றம் இருக்குன்னு. இதனால தான் எந்த விதமான ரேஷஸும் இரிட்டேஷனும் இருக்காது. இந்த தன்மையினால தான் நிறைய மகளிர் ஜஸ்லீப் பேடை விரும்பி வாங்கி பயன்படுத்துகிறாங்க. Accsys India யாக்கே ஜஸ்லீப் நாப்கின் சௌகரியத்திற்கும் சுகாதாரத்திற்கும் நம்பிக்கைக்கும் சுற்றுச்சூழலுக்கும் முதல் படி.